அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மஹாளயா அமாவாசை பதிவு தான் பார்க்க போகிறோம். ஏன் இத்தனை நாட்களுக்கு முன்பாகவே கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மஹாளயா அமாவாசை அப்படின்றது ரொம்பவே சக்தி மிக்கது. மஹாளய பக்ஷம் அப்படின்னு இந்த மஹாளய அமாவாசையினுடைய தொடக்கம் என்பது ஆரம்பமாகி அதனுடைய முடிவு நாள் தான் அமாவாசை வரும். இந்த பதினான்கு மற்றும் அமாவாசையோடு சேர்த்து பதினைந்து நாட்கள் வந்து பித்ருக்களுக்காகவே அதாவது நிர்ணயம் செய்யப்பட்ட நாட்கள். இந்த நாட்களில் நம்ம பித்திருக்களை ஸ்ரத்தையாக அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து அவர்களை நாம் வணங்கினோம் அப்படின்னா பல கர்மாக்கள், பல தோஷங்கள் என்பது பரிகாரம் ஆக்கப்படும். அதனால் நம்முடைய ரிஷிகள் வந்து தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். நமக்கு வந்து எல்லாத்தையும் அவங்க வகுத்து கொடுத்துருக்குறாங்க. மானிட பிறவி எடுத்தோம் அப்படின்னாலே நிறைய கர்மாக்கள் இருக்கும். ஆனால் இவர்களுடைய கர்மாக்களை எப்படி இவர்கள் குறைத்து கொள்ள போகின்றார்கள் அப்படின்னு அவர்கள் ஆலோசனை செய்து இதற்காகவே நமக்கு வைத்த நாட்கள் தான் இந்த பதினைந்து நாட்களும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களும் பித்திருக்களுக்கு நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை அவர்கள் இறந்த அந்த திதிகளில் செய்யணும். ஏன் இந்த பதினைந்து நாட்கள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திதியில் வந்து இறந்திருப்பாங்க. அதனால் அந்தந்த திதிகளுக்கு அவரவர்கள் செய்து கொள்ளட்டும் அப்படின்னு இந்த பதினைந்து நாட்களை வந்து வச்சிருக்கிறாங்க. அதற்கு மேற்கொண்டு வேற திதி கிடையாது இல்லையா? அதனால் அதனால் பார்த்தீங்கன்னா நாம் இந்த நாட்களில் செய்வது சிறந்தது. இதெல்லாம் எங்களால் முடியல அப்படின்னு சொன்னாலும் நம்முடைய ரிஷிகள் வந்து அதாவது ரொம்ப இல்லைன்னாலும் கொஞ்சமாவது செய், அதில் கொஞ்சமாவது செய், இன்னும் கொஞ்சமாவது செய் அப்படின்னு சொல்லிட்டு வகுத்து கொடுத்தது தான் இந்த மஹாளய அமாவாசை. பதினான்கு நாட்கள் செய்ய முடியலையா, பரவாயில்ல போ, இந்த அமாவாசையாவது நீ செய் அப்படின்னு நமக்கு மஹாளய அமாவாசையை வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சக்தி மிக்க நாள். இயற்கையில் நல்ல ஒரு மாறுபாடுகள் அன்றைய தினத்துல வந்து ஏற்படும். அந்த நாளில் பித்ருக்களுக்காக அவர்களுக்கு நாம் வந்து செய்யணும். எதனால் அவர்களுக்கு நாம் செய்யணும் அப்படின்னா, ருணம் எல்லாமே ருணம்தான். பித்ரு ருணத்தை நாம் தீர்த்து கொள்வதற்கு பூத யக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பறவை, பட்சிகள், நாய், பூனை இவற்றினுடைய ருணம் கூட நமக்கு இருக்குமாம். அதையும் நாம் தீர்த்து கொள்ள வேண்டும். ரிஷி ருணம் இருக்கும், அதையும் நாம் தீர்த்து கொள்ள வேண்டும். அதனால அதற்கு உண்டான நாட்களை வகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல பித்ரு ருணத்தை நாம் தீர்த்து கொள்வதற்கு இந்த நாட்கள் நமக்கு ஏதுவாக இருக்கும். மகாலய பக்ஷம் அன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிக்க வேண்டும். எண்ணெய் வச்சு சீயக்காய் வச்சுலாம் அன்றைய தினம் குளிக்கக்கூடாது. வெறும் தண்ணீர் தான் ஊற்றி கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற் போல உங்கள் தலையில் எண்ணெய் இருந்தால் முன்னாலே நல்லா கசக்கி வச்சுக்கோங்க. மறுநாள் தண்ணீர் வந்து நாம் ஊற்றி கொள்ள வேண்டும். ஊற்றி கொண்டு கணவருக்கும் அதே மாதிரி தான் வீடெல்லாம் நல்லா அலம்பிட்டு நாம் வந்து பித்ருக்களுக்கான அந்த படையலுக்கு உண்டான சமையல்களை வந்து நாம் செய்யணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சில காய்கறிகளை சேர்க்க வேண்டும், சில காய்கறிகளை சேர்க்கக்கூடாது அப்படிலாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து வருகின்ற பதிவுகளில் நாம் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதனால் அந்தந்த காய்கறிகள் வந்து நாம், அதாவது நாட்டு காய்கறிகளை மட்டும்தான் சேர்க்கணும். அதை சேர்த்து நாம் இந்த மகாலயபக்ஷ சமையலை செய்து காகத்திற்கு உணவை படைக்க வேண்டும். எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக விட வேண்டும். பெண்கள் தயவு செய்து எள்ளும் தண்ணீரும் நாங்கள் விடுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்திற்கு நீங்கள் போகவே போக வேண்டாம். உங்களுடைய தாய் தந்தையருக்கு மகன் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் விடக்கூடாது விடக்கூடாது. திருமணம் ஆன பிறகு நீங்கள் வேறு கோத்திரத்திற்கு மாற்றப்படுகின்றீர்கள். அப்படி இருக்கும்போது உங்கள் தாய் தந்தையருக்காக நீங்கள் எள்ளும் தண்ணீரும் விடக்கூடாது, விடவே கூடாது. உங்கள் தாய் தந்தையருக்காக நீங்கள் ஒரு ஐயரை நியமனம் செய்து அவரிடத்தில் சொன்னால் அவர் செய்வார். அப்படி இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்கள்லேயே யாராவது இருந்தால் உங்கள் அதாவது பங்காளிகள் அவரிடத்தில் சொன்னார் அவர்களும் வந்து செய்வார்கள். இப்படி எதுவுமே எங்களால் முடியல அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப பசியில் வாடுகின்றவர்களுக்கு அந்த நாள் வந்து வாழை இலையை போட்டு சாதத்தை செய்து பரிமாறினாலே கண்டிப்பாக உங்கள் பித்ருக்கள் மோட்சத்திற்கு செல்வார்கள், அதில் சந்தேகமே கிடையாது. இந்த விதத்தில் நீங்கள் அவர்களுக்கு படையல் இட்டு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக பித்ரு தோஷம் என்பது அறவே நீக்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தக்காளியை சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாயை சேர்க்கக்கூடாது. மிளகு மட்டும்தான் காரத்திற்கு நாம் பயன்படுத்த வேண்டும். காய்ந்த மிளகாயும் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் பூண்டு சொல்லவே தேவையில்லை, சேர்க்கவே சேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் காய்கறிகள் வந்து சேர்க்கக்கூடாது. கேரட்டு, பீட்ரூட்டு, அதற்கு பிறகு வந்து பீன்ஸ், இந்த மாதிரியான முருங்கைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரியான காய்களை சேர்க்கக்கூடாது. இவை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய காய்கறிகளை சேர்த்து உங்கள் வீட்டு வழக்கம் பிரகாரம் இரண்டு பொரியல், பாயாசம், வடை. வடை வந்து உளுத்தம் வடை தான் செய்யணும். ஓட்டை போட்டு உளுத்தம் வடை, பருப்பு பாயாசம், அதுவும் பாசி பருப்பு போட்டு தான் பாயாசம் செய்யணும். பருப்பு வந்து துவரம் பருப்பு அன்றைய தினம் நாம் பயன்படுத்தக்கூடாது. பாசிப்பருப்பு தான் பருப்பிற்கு வைக்க வேண்டும். சாதம் பச்சரிசி சாதம் தான் வடிக்க வேண்டும். அது அடுத்து வந்து ரசம், சாம்பார், கூட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வழக்கமோ அந்த வழக்கம் பிரகாரம் சமையலை செய்து உங்களுடைய முன்னோர்களுக்கு எது பிடிக்குமோ அதை வைத்து அன்றைய தினம் அவர்களுக்கு செய்யுங்கள். அடுத்து உதவி வேற, கடமை வேற, தானம் வேற. கடமை அப்படின்றது நம்முடைய சொந்தக்காரங்களுக்கு நாம் செய்வது கடமை. உதவி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் பசியால் வாடுகின்றவர்களுக்கு சாதம் செய்வது, சாதம் போடுவது, அவர்களுக்கு வேண்டியதை வாங்கி தருவது உதவி. தானம் அப்படின்னு செய்வது வந்து நம்முடைய முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடியது. அது வந்து கோவிலில் பூஜை செய்கின்ற ஐயருக்கு தானமாக பருப்பு, காய்கறிகள், வெங்காயம், பூண்டு, எண்ணெய் கொடுக்கக்கூடாது. அதனால் பருப்பு, காய்கறிகள், வெல்லம், இந்த மாதிரி அவருக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். அவர் தான் பூஜை செய்யும்போது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க செய்வாங்க. அவர்களுக்காக சுயம் பாக தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களே சமையல் செய்து சாப்பிடுவதற்கு உண்டான இந்த வஸ்துக்களை அவர்களுக்கு கொடுத்து ஒரு வேஷ்டி, துண்டு, வெற்றிலை பாக்கு, பழம், கணிசமான அந்த காசு வந்து அவர்களுக்கு கொடுத்து அவரிடத்தில் கொடுத்து நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளலாம். இப்படி மகாலய அமாவாசை என்று நம்முடைய தர்மம் எதை செய்ய சொல்லுதோ அதை செய்யும்போது மட்டும்தான் நமக்கு பலன்கள் வருமே தவிர யூடியூபில் தெரிந்தும் தெரியாமலும் வீடியோக்கள் தினம்தோறும் போட வேண்டும் அப்படின்றதுக்காக எல்லாரும் சொல்வதை எல்லாத்தையும் கேட்டு தர்மம் சொல்லாததை நீங்கள் செய்யும்போது அதனால் எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு வரப்போவது கிடையாது. அதனால் தர்மம் எதை சொன்னதோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். அதனால் மட்டும்தான் நமக்கு பலன் வரும். அதனால் பெண்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் கொடுக்கக்கூடாது. அதற்கு பதிலாக அனாதை ஆசிரமங்களுக்கு அன்றைய தினம் சாப்பாடு கொடுக்கலாம், வஸ்திர தானம் கொடுக்கலாம், பசியால் வாடுகின்றவர்களுக்கு சாப்பாடு போடலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக பித்ருக்களினுடைய முழுமையான ஆசி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.